வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். நம்ம சொன்ன மாதிரியே கால்ஃபர் கரெக்டாக பத்து மணிக்கு விட்டுட்டாங்களா? ஆனாலும் ஒரு பூகம்பம் பெருசா வெடிச்சிருச்சு, ஒரு புயல் கிளம்பிருச்சுன்ற மாதிரி ரொம்ப கம்மியான வேகன்சி, இது வரைக்கும் வரலாறுலே இல்லாத அளவுக்கு ரொம்ப கம்மியான வேகன்சி விட்டு என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி, மேம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கு, என்னால் படிக்கவே முடியல, ரெண்டு மாசத்துல முடியுமா, என்னால் ஏதாவது பண்ண முடியுமா, நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணுறேன், முடியுமா? ஏன் ரெண்டு மாசம்னு பார்க்க, எழுபத்தஞ்சு நாள் உங்க கையில இருக்கு. ஒரு நாளைக்கு வெறும் பத்து மணி நேரம் படிச்சா கூட எழுநூத்தம்பது மணி நேரம் உங்க கையில இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுதி வச்சுக்கோங்க, பன்னெண்டாயிரம் வேகன்சி ஃபில் பண்ண போறாங்க. குரூப் ஃபோர்ல பன்னெண்டாயிரம் வேகன்சி தான் ஃபில் பண்ணுவாங்க. தயவு செய்து இந்த நாலாயிரத்தை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. இது சொன்ன டேட்டுக்கு கரெக்டா டிஎன்பிஎஸ்சி விடணுமேன்றதுனால தான் இந்த இருக்க வேகன்சி விட்டுருக்காங்க. குரூப் ஃபோர்ல போனா ஜூனியர் அசிஸ்டன்ட்டும் டைபிஸ்ட்டுக்கும் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் அசிஸ்டண்டா ப்ரமோட் பண்றாங்க. அப்போ அதுக்கான வேகன்சி காலியா இருக்கும். இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட்ல ஏற்கனவே இருந்த வேகன்சியே இன்னும் கொடுக்கல கவர்மெண்ட்டுக்கு. இப்போ அதெல்லாம் கொடுத்தாங்க, மொத்தமா ஆட் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய வேகன்சி வரும். சிலபஸை உடச்சு விட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த குரூப் ஃபோர் சிலபஸ் வேற, இப்போ இருக்க தமிழ் சிலபஸ் வேற. சீரியஸா வெறும் பதினஞ்சே நாள்ல தமிழ் சிலபஸை ஃபுல்லா அடிச்சு நொறுக்கிடலாம். இருக்கிறது மொத்தமா ஆறு யூனிட் தான். அதுல ஒரு யூனிட் ஃபுல்லாவே சயின்ஸ், அதை நீங்க தொடவே வேண்டாம். மீதி உங்க கையில இருக்கிறது வெறும் அஞ்சே யூனிட் தான். ஒரு யூனிட்டுக்கு ஒரு வாரம் அப்படின்னா கூட அஞ்சு யூனிட்டுக்கு அஞ்சு வாரம் ஈஸியா முடிச்சிடலாம். இப்போ இன்னும் உங்க கையில எக்ஸ்ட்ரா ஒரு நாலு வாரம் இருக்கு. அதை ரிவிஷன் பண்ணுங்க, ரிப்பீட் ரிவிஷன் பண்ணுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க, டெஸ்ட் அடிச்சு பாருங்க. இவ்வளவுதான் சக்சஸ். திருப்பி சொல்றேன், எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் உடச்சு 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 சின்ன சின்ன துகளா, அது ஒரு சின்ன டார்கெட்டா நீங்க ஃபுல் டார்கெட் ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபுல் டார்கெட்டை, பெரிய டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு ஒரு சின்ன சின்ன கோலை செட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஆக்கம் அதர்வினாய் செல்லும், அசைவிலா ஊக்கமுடையான் உழை. அதாவது ஆக்கம் அதர்வினாய் செல்லும், வழிகேட்டு போகுமாமா. அந்த போஸ்டிங் ஆர்டர் அப்படின்றது வழிகேட்டு போகும். எங்க இருக்காரு, எங்க இருக்காரு, எங்க இருக்காரு, எங்க இருக்காருன்னு யாருக்கிட்ட? அசைவிலா ஊக்கமுடையான் உழை. யாரு அசைக்க முடியாத நம்பிக்கையோட டெய்லி படிச்சுட்டே இருக்காங்களோ அவங்க வீடு தேடி போஸ்டிங் ஆர்டர் போகும் அப்படின்னு நான் சொல்ல, திருவள்ளுவர் சொல்றாரு. அதனால தயவு செய்து படிங்க. படிச்சா மட்டும் தான் உங்க வாழ்க்கை மாறும். யார் சொல்றதையும் காதுல வாங்காதீங்க. இந்த வேகன்சி எல்லாம் படிச்சு வேலைக்கு போக முடியுமா, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றவங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு போய் படிக்க தான் போறாங்க. அதை கேட்டு மனசு உடைஞ்சு உங்க வாழ்க்கையை விட்டுறாதீங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையிலே ஜெயிச்சிருவீங்க. All the best.